Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம், First Thessalonians chapter one verse five. எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடு மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்தாவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது. நாங்களும் உங்களுக்குள்ளே இருந்தபோது உங்கள் நிமித்தம் எப்படிப்பட்டவர்களோ இருந்தும் அறிந்திருக்கிறீர்களே. ஆண்டவருடைய அன்பு கரம் எல்லோரோடையும் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடு மாத்திரமல்ல. இன்னைக்கு வார்த்தையை சபைகளில் கொடுக்கும்போதும் சரி, பர்சனலாக இவாஞ்சலிசம் பண்ணும்போதும் சரி, இல்லை சில இடங்களில் ஊழியத்துக்காக போகும்போதும் சரி, அந்த சுவிசேஷத்தை ஜனங்களுடைய இருதயத்தில் விதைக்கும் போது வெறும் வசனமாய் மாத்திரமல்ல, அந்த வசனத்துக்கு தேவை வல்லமை, அந்த வல்லமைக்கு தேவை பரிசுத்தாவியம், அதோடு கூட நிச்சயத்தோடும் வந்தது என்று சொல்லி பார்க்குறோம். ஏசப்பட்ட வரும்போதெல்லாம் ஒரு மாற்றம் வரணும். அதே போல் ஏசப்ப பிள்ளைகள் எங்கே போனாலும் அவர்கள் எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சில சுபாவங்களை கர்த்தர் நமக்கு இன்றைக்கி சொல்லுகிறார். சில இடங்களுக்கு நான் ஊழியத்திற்காக போகும்போது என்னை அன்பாய் அரவணைக்கிறவர்களும் இருக்கிறார்கள், என்னை உதாசீனப்படுத்துகிறவர்களும் இருக்கிறார்கள். இன்றும் அதை பேலன்ஸாக தான் இருக்கிறது. உடனே தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுகிறது அப்படிலாம் எதுவும் கிடையாது. சில நேரத்தில் ரொம்ப உதாசீனப்படுத்துவாங்க. ஆரம்பத்தில் அது ஒரு பெரிய வேதனையாக இருந்தது பல வருடத்துக்கு முன்பதாக. போக போக அது ஒரு பெருசாகவே தெரிஞ்சிக்கல. இது ஏசப்பவே ஏற்றுக்கொள்ளாதது, நம்மளை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? போகட்டும். கர்த்தருடைய நாமத்தை மித்தம் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். இன்று தினத்தில் சுவிசேஷத்தை எத்தனையோ ஜனங்கள் சொல்லுகிறார்கள். வேலைக்கு போகிற இடத்துல சொல்கிறாங்க, ஊருக்கு எங்கேயோ போனாங்கன்னா சொல்கிறாங்க, ட்ராவலிங் பண்ணுறதுல சொல்கிறாங்க. நான் அவங்களுக்கு ஏசை பற்றி சொன்னேன், இவங்களுக்கு ஏசை பற்றி சொன்னேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு அன்பு பிரியமானவர்களே, நீங்கள் ஏசை பற்றி சொல்கிறீங்க, ஆனால் அது வெறும் வசனமாக இருந்துச்சு. ஆனால் அந்த வசனத்தில் இருக்கிற காரியங்கள் வல்லமை பரிசுத்தாவி முழு நிச்சயத்தோடு அந்த இடத்துல வரணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? ஒரு வல்லமை ஒரு மனுஷனுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால், எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். அப்போ அந்த வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும். அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கிறது. அந்த வசனம் ஒரு பவர்ஃபுல்லாக மாறணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொல்லி அவங்க யாரும் கேட்கல அப்படின்னா, நான் நிறைய நேரங்கள் அப்படி தான் பார்ப்பேன். நான் பேசி என்னுடைய வார்த்தைக்கு அக்செப்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் எனக்குள்ள வல்லமை இல்லை, அவ்வளோதான். இது ஒரு பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. இன்றைக்கி அவங்க உதாசீனப்படுத்துகிறாங்கன்னா சரி ஓகே, அவங்கள ஃபேஸ் பண்ணி அவங்கள கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே நடத்துகிற அளவிற்கு எனக்கு வல்லமை இல்லை, அவ்வளோதான். அப்போ அந்த வல்லமை எனக்குள்ளே வேணுமா, தூசியை உதறி தள்ளிவிட்டு நான் அதை சுதந்திரத்துக் கொள்ளும் வல்லமை ஒரு மனுஷனுக்குள்ளே வருவதற்கு அவங்களுடைய வாழ்க்கை முறை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல் பரிசுத்தாவி பரிசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ள எப்படியெல்லாம் கிரியை செய்கிறார். ஏசப்பா அந்த வேலைகளை முப்பது வருடமாக தன்னுடைய குடும்பத்திற்காக பிரயாசப்படுகிறார். இப்போ ஞானஸ்நானம் எடுக்கும்படியாக யோவான் சன்ட்டு போகிறார். வெறுமனே அவர் ஞானஸ்நானம் எடுக்க போல, யார் ஆசாரியர் என்று தெரிந்து வைத்து தான் போகிறார். அவர் வீட்டு வேலையை செய்து கொண்டிருந்தாலும் இன்றைய தினத்தில் கர்த்தருடைய நாமத்துக்காக நான் உங்கள்ட்ட சொல்லுகிறேன், தயவு செய்து நீங்கள் படுகிற பிரயாசங்களில் ரொம்ப கவனம் தேவை. நிறைய நேரங்களில் நபர்களுடைய சிந்தனைகளுக்கும் எண்ணங்களுக்கும் இப்படி தான் ஓடிடுது. ஏசப்பா கரெக்டாக ஞானஸ்நானம் எடுக்கிறார், யார் இடத்துல எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்றைய ஞானஸ்நானம் எடுப்பதற்காகவே ஒரு கூட்டம் இருக்குது, ஞானஸ்நானம் கொடுப்பதற்காகவும் ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்காக வைராக்கியமாக வாழ்கிற கூட்டம்தான் இன்னைக்கு காணாமல் போய் கொண்டிருக்கிறது. புதுசு புதுசாக அரசியல் கட்சி முளைக்கிறது போல இன்னைக்கு சபைகள் பெருகி கொண்டிருக்கிறது. சபைகள் பெருகி கொண்டிருந்து என்ன பிரயோஜனம்? அந்த இடத்துல வசனம் இல்லை, அந்த இடத்துல வல்லமை இல்லை, அந்த இடத்துல பரிசுத்தாவியானவர் இல்லை. அங்கே கர்த்தருடைய வார்த்தையை முழு நிச்சயமாக இந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு ஜனங்களுக்கும் இல்லை, அதுக்கு உண்டான ஊழியர்களும் இல்லை. என் அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் நீங்கள் ஷைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், எழும்பி பிரகாசின் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை மேல் உதித்ததுன்னு கர்த்தர் சொல்லும்போது நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வசனம் அது வல்லமையோடு போகணும், பரிசுத்தாவியோடும் போகணும், முழு நிச்சயத்தோடு அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக ஆமாம்ப்பா கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார் என்பதை அவங்க ஃபீல் பண்ணணும். அநேக நேரங்களில் நான் ஊழியத்துக்காக போகும்போது சிலர் பக்கத்தில் யாராவது உட்காந்துருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட மெதுவாக பேச்சு கொடுப்பேன். அப்படி தான் ஒரு சகோதரத்தில் நான் பேச்சு கொடுத்தேன். அவர் அழகாக என்கிட்ட வந்தார். நீங்கள் என்ன பண்ணிருக்கிறீங்க? நான் அவங்கள்ட்ட பேசினேன், நான் இயேசுப்பா பிள்ளை. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்போது அவர்கிட்ட சில காரியங்களை பேச பேச அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ தான் முதல் தடவை நான் உங்களை பார்க்குறேன், எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? ஏசப்பா உயிரோடு இருக்கிறார், நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நான் அப்படி நம்புறது கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கிறது, எங்களுக்குன்னு ஒரு தொழுகை லெவல் இருக்கிறது. ஆனால் முதல் தடவையாக நான் நம்புகிறேன், ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறான்னு நம்புகிறேன். அவரை நாங்கள் மேசியாவை மட்டும்தான் பார்த்தோம், தெய்வமாக பார்க்கல, நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, பர்சனலாக இது போல் எத்தனையோ ஜனங்களுக்கு வார்த்தை கொடுக்க கர்த்தர் அருள் புரிந்திருக்கிறார். ஆஃப்டர் ஆல் எனக்கே இந்த கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்கும் போது நீங்கள்லாம் ஏமாத்திரம். இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசுதமாக இருப்பீர்களாக. ஆண்டவருடைய சமூகத்தை உங்களை அப்படியே விட்டு கொடுங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பரிசுத்த ரத்தம் பாயிட்டும்பா. அந்த பரிசுத்த ரத்தம் பாஞ்சாதான் அவங்க வல்லமையோடும் ஆண்டவரே பரிசுத்தாவின் துணையோடும் நிச்சயத்தோடும் உம்முடைய சுவிசேஷத்தை ஜனங்களுடைய செவிகளுக்கு அவருடைய வாழ்க்கைக்கும் சொல்லுவதற்கு ஏதுவாக இருக்கும். கிருபை செய்வீராக. இவருடைய வாழ்க்கை முறை மாறட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.